Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். என்னதான் மீனா கிறிஷை தத்தெடுத்து வளர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணாலும் அங்கே கோயிலில் போய் சீட்டு போட்டு பார்த்ததுக்கப்புறமா தன்னுடைய மனசை மாற்றிக்கிறாங்க. குலுக்கி போட்டு எடுத்த சீட்டில் வேண்டான்னு வந்ததுக்கப்புறமா இதுக்கு மேலேயும் கிறிஷை தத்தெடுக்கலாம் அப்படின்ற முடிவை நாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு எவ்வளவோ மீனா முத்துவுக்கு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் முத்து சும்மா இரு மீனா, பார்த்தல கிறிஷ் கேக் வெட்டும் போது கூட எவ்வளோ ஏக்கமாக அவங்க அம்மா வந்துட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தான். கிறிஷை நாமளே நம்ம நினச்ச மாதிரி தத்தெடுத்தா கிறிஷ் நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்வான். அது மட்டும் இல்லை, எனக்கு கிறிஷை ரொம்ப பிடிக்கும் மீனா. அவன் இப்படி ஏக்கமாக இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு மனசு வேதனையாக இருக்குது. நாம் எடுத்த முடிவை ஒன்றும் மாற்ற வேண்டாம். வீட்டில் உள்ளவங்க கிட்ட நானே பேசி ஒரு நல்ல முடிவாக அப்பா கிட்ட கேட்டு எடுக்கிறேன். நீ இதை பற்றி எதையுமே யோசிக்க வேண்டாம். அதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இந்த முடிவெடுத்தோம். நாம் ஆசைப்படும் போது சீட்டில் இப்படி வந்துச்சு அப்படி வந்துச்சுன்னு எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம்னு சொல்ல, ஆனால் மீனாவுக்கு அவர் எடுத்த முடிவில் சுத்தமாக விருப்பமே இல்லை. கிறிஷோட பிறந்த நாளையும் நல்லபடியாக முடிச்சுட்டு அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு மீனா ரொம்பவே மனக்குழப்பத்தோட வீட்டுக்கு திரும்பி போகிறாங்க. மீனாவும் முத்துவும் வீட்டுக்குள்ளே வந்த உடனே இங்கே விஜயா ஆரம்பிக்கிறாங்க. விஜயா ரொம்ப கோவமா, ஏன் மீனா, நானும் இப்போ டான்ஸ் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நீ வீட்டில் உள்ள எந்த வேலையும் பார்க்காம எப்பயும் போல் உன் புருஷன் முத்து கூட சுற்ற ஆரம்பிச்சிட்டியா? நீ இப்படி அடிக்கடி வெளியில் போயிட்டு வந்தேன்னா வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்குறது? ரோஹிணிக்கு ஒரு பெரிய அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு அவள் வேலைக்கு போயிட்டா. இங்கே ஸ்ருதிக்கு வேலை செய்யவே தெரியாது. அப்புறம் வீட்டில் இருந்து நீ வேலை பார்க்காம நானா வேலை பார்க்க முடியும்? சமையல் செய்யலை, போட்ட துணியெல்லாம் அப்படியே இருக்குது. ஏன் இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு அப்புறமா ஊர் சுத்த கிளம்பி போக வேண்டியதானே? வர வர இந்த முத்து கொடுக்குற சப்போர்ட்டில் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் நடந்துக்கிற, நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு விஜயா கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, போதும் விஜயா நிறுத்துறியா? வந்ததும் வராததுமா ஏன் இப்படி புலம்பிக்கிட்டே இருக்க? மீனாவால் வேலை செய்ய முடியலன்னா நீ செய்ய வேண்டியதானே? வந்த உடனே அவளை எதுக்காக இப்படி திட்டிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே விஜயா அமைதியாயிடுறாங்க. அதுக்கு முத்துவும், வேற என்னப்பா செய்ய முடியும்? என்ன பேச்சு பேசினாலும் மீனா எதிர்த்து பேச மாட்டா, தலையாட்டிக்கிட்டு அமைதியாக இருப்பா. அதனால அம்மா இப்படி தான் பேசுவாங்க. இதே இந்த வார்த்தையை ரோஹிணிக்கிட்டேயோ இல்லை ஸ்ருதிக்கிட்டேயோ சொன்னால் இப்போ வேற லெவலில் அவங்க முடிவெடுத்துருவாங்கல்ல. அதனால தான் அம்மா அவங்கக்கிட்ட எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனால் ஏன் பொண்டாட்டி மீனா அப்படி இல்லையே, எதிர்த்து பேச தெரியாமல இன்னும் இருக்கா. அது மட்டும் இல்லை, மீனாவை நான் தான் வெளியில் கூப்பிட்டு போனேன். ஏன் நானும் மீனாவும் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் போகணுமா என்ன? வீட்டில் எல்லாரும் அப்படி தான் செஞ்சுட்டு இருக்காங்களா? உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், வந்ததும் வராததுமா மீனாவை திட்ட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு முத்து சொல்ல உடனே அண்ணாமலை, டே முத்து நீ சும்மா இருடா, அதான் உன் அம்மாவை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும்ல, அப்புறம் அவகிட்ட ஏன் பேச்சுவார்த்தை வச்சுட்ருக்கீங்க? ஆமாம் ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்க, அப்பா அதை பற்றி தான்ப்பா சொல்ல வந்தேன். இன்னைக்கு நம்ம கிறிஷோட பிறந்த நாளாம்ப்பா. நாங்கள் ஏதோ கிறிஷை சும்மா பார்க்கறதுக்காக தான் அங்கே வரைக்கும் போனோம். அங்கே போனதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது கிறிஷுக்கு பிறந்த நாளுன்னு.
பாவம்ப்பா அந்த கிறிஷு, அவனுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. நாங்கள் போனதுக்கப்புறமா ஏதோ கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பானேன்னு பார்த்தா கேக் வெட்டும்போது கூட அவங்க அம்மாவை நினச்சி ரொம்பவே ஏக்கமாக இருந்தான். அது மட்டும் இல்லை, கிறிஷோட பாட்டி அவங்க பொண்ணுக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வைக்க போய் தன்னுடைய மகனா கிறிஷை ஏற்றுக்காம அவங்க வெளியூரில் போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பிள்ளை பாசமே அவங்களுக்கு தெரியாது போல. பிள்ளைய பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம வெளியூரில் போய் வேலை பார்த்து என்னப்பா செய்ய போகிறாங்க? கிறிஷோட அம்மா வேற யாரும் இல்லை, அவங்க பாட்டியோட பொண்ணு தான். அவங்க பொண்ணோட பேரன் தான் கிறிஷ். இது இன்னைக்கு தான் எங்ககிட்ட சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டு இருந்தாங்க. பாவம், அவங்களுக்கு பொண்ணை பார்க்க முடியலன்னு கவலை. இங்கே கிறிஷுக்கு அவனோட அம்மா கூட ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கிறிஷை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருந்ததுப்பா. ஒவ்வொரு நொடியும் அவன் அம்மாவை தேடுற ஏக்கத்தை அவன் கண்ணிலேயே பார்க்க முடிஞ்சது. அதான்ப்பா நானும் மீனாவும் ஒரு முடிவெடுத்தோம் அப்படின்னு சொல்ல, என்ன முடிவு அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. அதுக்கு மீனா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, உங்கள் பையன் சும்மாவே ஏதாவது சொல்வார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சமாளிக்கிறாங்க. இதுக்கிடையில் மனோஜ், டேய் முத்து, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? இப்படி பையனை தனியாகவே விட்டுட்டு வெளியூரில் போய் வேலை பார்க்க போயிருக்காங்களா? பையனுக்கு தாய் பாசத்தை கொடுக்காம அவங்க யாரையாவது ஏமாற்றி கல்யாணம் பண்ணிப்பாங்களா இருக்குண்டா, அதனால தான் பிள்ளைய பார்க்க வராமலே இருக்காங்க. கிறிஷோட பாட்டி தானே அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க, அப்போ கிறிஷோட பாட்டி மேலே அவங்களோட கோவத்தை காமிக்க வேண்டியதானே. இந்த சின்ன பையன் என்னடா பண்ணுனா, அம்மாவும் இல்லாமல் அப்பாவும் இல்லாமல் அவன் தவிக்கிற தவிப்பு அவங்க அம்மாவுக்கு புரியல போல. என்ன செய்யறது, நல்லா வேலை பார்க்குற இடத்துல யாராவது ஒரு ஏமாளியாக பார்த்து அவள் கல்யாணம் பண்ணிட்டு போக போறா. பாவம் அவங்க பாட்டி பொண்ணு பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க செஞ்ச தப்புக்காக இந்த சின்ன பையனை இந்த வயசுலயும் நல்லா பாதுகாப்பாக வளர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு மனோஜ் கிறிஷை பற்றியும் கிறிஷோட அம்மாவை பற்றியும் பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே வெளியில நின்றுட்டு இருக்க ரோஹிணி கவனிக்கிறாங்க. இந்த மனோஜ் நம்மளை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கான்ற உண்மை தெரியாமல் இப்படி உளறிட்டு இருக்கான். நான் தான் கிறிஷோட அம்மான்ற உண்மை மட்டும் தெரிய வந்தது அவ்வளவுதான். இவன் பேசுகிற பேச்சை கேட்டால் கண்டிப்பாக என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவான். கிறிஷோட அம்மா நான் தான், நான் தான் மனோஜை இவ்வளோ போய் சொல்லி ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்ற உண்மை மட்டும் தெரிஞ்சுது. அப்புறம் மனோஜ் என்ன முடிவெடுப்பார்னு எனக்கே தெரியலையே அப்படின்னு ஒரு பயத்தில் முத்து மீனா அங்கே ஏற்கனவே தன்னுடைய பையன் பிறந்த நாளைக்கு வர வந்து நான் ஏற்பாடு பண்ணி வச்ச பிறந்தநாளை மொத்தமும் கெடுத்து என் பையன் கூட என்னை ஒத்துமையாக சந்தோஷமாக இந்த பிறந்தநாளை கொண்டாட விடாமல் பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு கோவத்தில் வீட்டுக்குள்ளே போகிறாங்க ரோகிணி. அந்த சமயம் விஜயா முத்துவை பார்த்து, டே முத்து, உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் வேற வேலையே இல்லையா? அந்த பையனோட பிறந்த நாளைக்கு நீங்கள் எதுக்குடா போகணும்? ஏதோ எதிர்ச்சியாக போனால் பார்த்துட்டு வந்தால் பரவாயில்ல, அவங்கள பற்றி கதை கதையாக இங்கே வந்து சொல்லிட்டு இருக்க, அந்த பையனை பற்றி உனக்கு என்ன அவ்வளோ அக்கறை? அந்த பையனை பெற்ற அம்மாவே அவன் மேலே அக்கறை வைக்காம அவ பாட்டுக்கு வேலை தான் முக்கியம்னு போயிட்டா. நீங்கள் என்னவோ உங்களோட பையன் மாதிரி கிறிஷை பற்றி ரொம்ப அக்கறையாகவும் பொறுப்பாகவும் பேசிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? அதான் போயிட்டு வந்துட்டீங்கல்ல, பேசாமல் அந்த விஷயத்தை பற்றி பேசாமல் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள்.
வீட்டில் ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, அதை விட்டுட்டு கிறிஷை பார்க்க போனீங்களாம் கிறிஷ அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க விஜயா. உடனே மீனா, அத்தை உங்களுக்கு வேணா கிறிஷோட விஷயம் பெருசாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கிறிஷை பார்த்தா அவனுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக கிறிஷ் மேலே எல்லாத்துக்கும் பாசமும் பரிவும் வரதான் செய்யும். உங்களுக்கு அவனை பிடிக்கலன்னா அவனை பற்றி பேசாதீங்க, ஆனால் நாங்கள் பேசக்கூடாதுன்னு நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க? எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கிறிஷை ரொம்ப பிடிக்கும், அதுவும் அவன் எங்கள் கூட வந்து இருந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உள்ளே போன ரோஹிணி ரொம்ப கோவத்தில் மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே ரோஹிணி வீட்டுக்குள்ளே வந்த உடனே விஜயா ரொம்ப சந்தோஷமா, பாரு என் மருமக ரோஹிணி இவ்வளோ நேரம் வேலை பார்த்துட்டு டயர்டாக இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கா, மீனா நின்று மச மசன்னு பேசிகிட்டு இருக்காம முதல்ல போய் ரோஹிணிக்கு நல்ல ஜூஸாக போட்டு கொண்டு வா. என் மருமக ரோஹிணி பெரிய பணக்காரியாகவே இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கிறா. அந்த அருமை மீனாவுக்கு தெரியுமா? அங்கே இங்கேன்னு பூவை கொண்டு போய் கொடுத்து ஒவ்வொரு நாளைக்கும் நூறோ பத்தோ சம்பாதிக்கிற இவளுக்கு ரோஹிணியோட அருமை எப்படி புரியும்? ரோஹிணி மாதிரி பொறுப்பாக இருக்க கற்றுக்க மீனா, அதை விட்டுட்டு அந்த வீட்டுக்கு போனேன் இந்த வீட்டுக்கு போனேன்னு மற்றவங்களோட கதையெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் சொல்லிட்டு இருக்காத, புரியுதா இல்லையா? வீட்டு வேலையை முதல்ல செய் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இதை பார்த்துட்டு இருந்த முத்து, ஏ மீனா முதல்ல எனக்கு காஃபி போட்டு கொண்டு வா, ரோஹிணிக்கு ஜூஸ் வேணும்னா எங்கள் அம்மா போட்டு கொடுப்பாங்க, இல்லைனா அந்த வெட்டி ஆஃபீஸர் மனோஜ் இருக்கானே பெரிய தொழிலதிபர், அவன் போட்டு கொண்டு வந்து கொடுப்பான். அதென்ன வீட்டில் உள்ள யாருக்கு என்னென்ன வேணும்னு உனக்கு லிஸ்ட்டு போட்டு கொடுக்க அவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த வீட்டில் நீயும் ஒரு மருமக தான், வேலைக்காரி கிடையாது. அதை விட்டுட்டு எங்கள் அம்மா சொல்கிற எல்லா வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. நாமளும் இப்போ தானே வெளியில் போயிட்டு வந்தோம், உனக்கு மட்டும் என்ன டயர்டாக இருக்காதா? முதல்ல வந்து ரெஸ்ட் எடு, இல்லைனா எனக்கு மட்டும் காஃபி போட்டு கொண்டு வா, மற்றவங்களுக்கு தேவையானதை அவங்களே பார்த்துப்பாங்க. இந்த வீட்டில் எல்லாருக்கும் என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்கிற, வீட்டில் உள்ள எல்லா வேலையும் தன்னுடைய தலையில் போட்டுக்கிட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்ருக்கல, அதனால தான் வீட்டுக்கு வந்த உடனே ஒன்றை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. அதே அந்த ரோஹிணி வந்த உடனே ஜூஸ் போட்டு தரணும்னு ஆசைப்படுறாங்க எங்கள் அம்மா. உன்னோட அருமை எங்கள் அம்மாவுக்கு என்னைக்கு புரியாது. முதல்ல போய் ரெஸ்ட் எடு, தேவையில்லாமல் ஏதாவது வீட்டு வேலை செய்ய போகிறேன்னு போனேன் அப்புறம் உனக்கும் எனக்கும் பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு முத்து கத்துறாரு. உடனே விஜயா, ஏன் முத்து என்னவோ உன் பொண்டாட்டி வெளியூரில் பெரிய பணக்கார வீட்டிலேருந்து அவளை கட்டிட்டு வந்த மாதிரி இவ்வளோ பேச்சு பேசுறியே, வெறும் பூ கட்டி சம்பாதிக்கிறவ தானே, நீ இருக்கிற சப்போர்ட்டில் தான் உன் பொண்டாட்டி மீனாவை வர வர கையிலவே பிடிக்க முடியல. நானும் தான் டான்ஸ் கிளாஸ் போகிறேன், அதிகமாக சம்பாதிக்க போகிறேன், உங்களை மாதிரியே அலப்பறை பண்ணிகிட்டு இருக்கேன். வர வர நீ கொடுக்குற திமிரில் தான் மீனா என்னை எதிர்த்தும் பேச ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு கோவத்தில் முத்துவும் விஜயாவும் மாற்றி மாற்றி பேசிக்க இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரோஹிணி ஏற்கனவே முத்து மீனா மேலே ரொம்ப கடுப்பில் இருந்ததால், போதும் ஆண்டி, யாரும் எனக்கு ஜூஸ் போட்டு கொடுக்க வேண்டாம், எனக்கு வேணுன்றதை நானே பண்ணிப்பேன், அது என்ன மீனா எனக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறது, யாருடைய உதவியும் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு கோவத்தில் முத்துவுக்கு நல்லா உரைக்கிற மாதிரி சொல்கிறாங்க ரோஹிணி. இதை பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை, போதும் போதும், ஆமாடா முத்து, ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்ல வந்த உடனே இங்கே மீனா வேற அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சமாளிக்கிற மாதிரி பேசினாலே, இங்கே கிறிஷை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன முடிவெடுக்க இருக்கிறதுக்கு, நீங்கள் அப்படி என்னதான் முடிவெடுத்தீங்க என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்க, அதுக்கு மனோஜ், அப்பா முத்துவை பற்றி தெரியாதா, தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருப்பான், அவங்க வீட்டுக்கு முத்துவும் மீனாவும் போக வேண்டிய அவசியமே இல்லை, அங்கே போயிட்டு வந்து எவ்வளோ பெரிய கதையை சொல்லிகிட்டு இருக்கான் பாருங்க, இதில் அவன் முடிவு வேற எடுத்திருக்கானாங்கோ அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். அதுக்கு ரோஹிணி, எனக்கா இருக்கட்டும் மனோஜுக்கா இருக்கட்டும் வேலை தலைக்கு மேலே இருக்குது. மனோஜ் அங்கே பெரிய ஒரு கடையோட ஓனர், நானும் பார்லரோட ஓனராக இருக்கோம். எங்களுக்கு அடுத்தவங்களோட வீட்டுக்கு போக டைமே கிடைக்கிறதில்ல. ஆனால் பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரும் படிக்காதவங்க, ஒரு நாள் வேலைக்கு போகலனா கூட சம்பாதிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தோம். மீ அங்கே மீனாவும் முத்துவும் சேர்ந்து அந்த கிறிஷோட வீட்டுக்கெலாம் போயிட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா ஆண்டி. இப்படி அடுத்தவங்களோட வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக பேசாமல் மீனாவும் முத்துவும் அவங்க வேலையை பார்த்துருந்தா கூட இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் சம்பாதிச்சிருக்கலாம். பணத்தை பற்றி அருமை தெரிஞ்சாதானே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும். பண அருமை தெரியாத இவங்க இப்படி தான் நடந்துப்பாங்க, அதுலேயும் இவங்க படிக்காதவங்களாச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க ரோகிணி. உடனே முத்து ரொம்ப கோவமா, பார்லலம்மா நீ ரொம்ப படிச்சவ தான், உன் புருஷன் பெரிய தொழிலதிபர் வேற, இருக்கட்டும், எங்கள் இஷ்டம் என்னவோ அதை நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம். நாங்கள் படிக்காதவங்க, வேலைக்கு போகாதவங்க, கை நிறைய சம்பாதிக்கிற சம்பாதிக்காதவங்கன்னு எங்களை பற்றி பேச உனக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை, புரியுதா? உன் பேச்சுக்கே நாங்கள் ரெண்டு பேரும் வரல, அப்புறம் எதுக்காக என்னையும் என் பொண்டாட்டி மீனாவையும் தேவையில்லாமல் வம்புழுக்கணும்னு நினைக்கிற? உன் வேலையை மட்டும் பாரு, புரியுதா அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை, டேய் முத்து பேசாமல் மீனாவை கூப்பிட்டு உள்ளே போடா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு முத்து, அப்பா நான் சொல்ல வந்த முடிவை நீங்கள் கேட்கலையேப்பா, அதுக்கடையில் இந்த பார்லர்லம்மா வேற தேவையில்லாமல் வம்பெழுத்துட்ருக்கு. ஏமா பார்லர்லம்மா அதான் டயர்டாக வந்திருக்கல்ல, நீ பாட்டுக்கு ரூமுக்கு போமா, நான் எங்கள் அப்பா கிட்ட பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே முத்து இங்கே அவங்களுடைய அப்பா அண்ணாமலை பக்கத்தில் உட்காந்து அவரோட முடிவு என்ன அப்படின்னு பேச ஆரம்பிக்க, உடனே மீனா, இவர் ஏதாவது முடிவுன்னு சொல்ல போகிறாரு, அத்தை கண்டிப்பாக கோவப்பட போகிறாங்க, வீட்டில் என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே அப்படின்னு பயந்துக்கிட்டே நிற்கிறாங்க. அப்புறம் முத்து அண்ணாமலை கிட்ட மெதுவா, அப்பா என் முடிவை சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினைக்க கூடாதுப்பா அப்படின்னு சொல்ல, சரிடா நீ என்ன முடிவெடுத்தாலும் தெளிவாக யோசனை பண்ணி தான் எடுப்பேன்னு எனக்கு மட்டும் இல்லை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியும், அப்புறம் ஏன் உன் முடிவை சொல்ல என்கிட்ட தயங்கி தயங்கி நிற்கிற, நீ எது சொன்னாலும் சரியாக தான் இருக்கும், ஆமாம் என்ன முடிவு அப்படின்னு கேட்க உடனே முத்து மெதுவாக சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வீட்டில் உள்ள எல்லாரும் அப்படி என்னதான் முத்து சொல்ல போகிறான், பெரிய முடிவாக எடுத்துகிட்டு வந்த மாதிரி ஏதோ பேசணும்னு சொல்கிறானே அப்படின்னு முத்து என்ன பேச போறாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்க முத்துவும் அண்ணாமலை கிட்ட, அப்பா அது வேற ஒன்றும் இல்லைப்பா, நம்ம கிறிஷை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது, அவனுக்கு அம்மா அப்பா நீ யாருமே இல்லாமல் பிறந்த நாளையில் கூட சந்தோஷமே இல்லாமல் இருந்தான்ப்பா, அவனோட ஏக்கம் அவன் கண்ணிலேயே தெரிஞ்சுது, பேசாமல் கிறிஷை நானும் மீனாவும் தத்தெடுத்துக்கலாம்னு நினைக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அண்ணாமலை, டே முத்து என்னடா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, இந்த வீட்டோட வாரிசை நீங்கள் ரெண்டு பேரும் பெற்று கொடுப்பீங்கன்னு பார்த்தா இப்படி திடீர்னு நாங்கள் கிறிஷோட வீட்டுக்கு போயிட்டு வந்து இப்படி ஒரு முடிவை சொல்வேன் நீ நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீ எதுக்கு இப்படியெல்லாம் யோசிக்கிற, கிறிஷை பார்த்துக்கிறதுக்கு அவனோட அம்மாவும் பாட்டியும் இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு கிறிஷை தத்தெடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. அதுக்கு முத்து, இல்லைப்பா கிறிஷோட பாட்டி ரொம்ப பாவம், மன வேதனையில் இருக்காங்க, அவங்களுக்கும் வயசாகுதுப்பா, கிறிஷை எவ்வளோ நாள் தான் பார்த்துக்க முடியும். கிறிஷோட அம்மா கிறிஷை வந்து பார்க்குறதே இல்லைப்பா, கிறிஷ் எப்படி இருக்கான், அவனுக்கு என்ன தேவை அப்படின்னு வெறும் பணத்தை மட்டும் அனுப்பி விட்டுட்டு கிறிஷை பார்க்க வராமல் இருக்காங்க. அவன் ரொம்ப தாய் பாசத்துக்கு ஏங்குறான்ப்பா, அவங்க அம்மா கிறிஷை நல்லா பார்த்துக்கிட்டா நான் எதுக்குப்பா இந்த முடிவெடுக்க போகிறேன். கிறிஷோட அம்மா துபாயில் வேலை பார்க்குறாங்க, இங்கே வரதே இல்லை, கிறிஷோட பிறந்த நாளைக்கு கூட அவங்க வரவே இல்லைப்பா, பேசாமல் கிறிஷை நாங்களே தத்தெடுத்து இந்த வீட்டில் வச்சே வளர்க்குறோம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி திடீர்னு முத்து சொல்கிறத கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே மீனா எதுவுமே சொல்ல முடியாமல் பயத்தில் நிற்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரோஹிணிக்கு ரொம்ப கோவம் வருது. யார் பிள்ளைய யார் தத்தெடுத்து வளர்க்குறது, கொஞ்சம் விட்டால் போதும் இந்த மீனாவும் முத்துவும் ரொம்ப ஓவராக போகிறாங்களே அப்படின்னு சொல்லி ரூம்குள்ளே போன ரோஹிணி வெளியில் வராங்க. உடனே மனோஜ் அண்ணாமலை கிட்ட, பார்த்தீங்களாப்பா இந்த முத்துவும் மீனாவும் அங்கே போயிட்டு வந்து எப்படிலாம் பேசுகிறாங்கன்னு, இதெல்லாம் இவனுக்கு தேவையா? இவனுக்கு வர சம்பாத்தியமே ரொம்ப கம்மி, அதில் ஒரு குடும்பத்தையே நடத்த முடியாத நிலமையில இருக்கிறான், இதில் ஒரு பிள்ளைய வேற தத்தெடுக்க போறானா, அந்த பையனோட அம்மாவுக்கு இல்லாத அக்கறை இவனுக்கு என்னப்பா, போனோமா வந்தோமான்னு இருக்காத விட்டுட்டு இப்போ அந்த பையனை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரான்னு சொல்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜயா ஆரம்பிக்கிறாங்க. இங்கே விஜயா முத்துக்கிட்ட, ஏண்டா முத்து உனக்கு வேற வேலையே இல்லையா? உனக்கு ஒரு குழந்தை பிறந்தாலே அதை நான் பேரனாவோ பேத்தியாவோ ஏற்றுக்க முடியாத நிலமையில இருக்கும்போது இன்னொரு பையனை தத்தெடுத்து வளர்க்கலான்ற எண்ணம் உனக்கு ஏன்டா வரணும்? உங்கள் ரெண்டு பேருக்குமே இந்த வீட்டில் இடம் இருக்கக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போனால் நல்லதுன்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பையனை கூப்பிட்டு வந்து நீ வளர்க்க போறியா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. யாரோ பெத்த பிள்ளைக்கு நீ என்னடா அடைக்கலம் கொடுக்கறது? அதான் அவங்க பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துப்பாங்க. உங்கள் அப்பாவும் அதே தானே சொன்னாங்க, எங்கள் சொல் பேச்சை மீறி எங்களை மீறி நீ ஏதாவது முடிவெடுக்கணும், இல்லை அந்த பையனை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நினச்ச அப்புறம் நீயும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது, இது என்னோட முடிவு அப்படின்னு விஜயா சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ஸ்ருதி ரொம்ப சந்தோஷமா மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டையும், சூப்பர் முத்து, நீங்கள் எடுத்த முடிவு தான் சரியான முடிவு, உங்கள் ரெண்டு பேருக்கும் எப்பயுமே என்னோட சப்போர்ட் இருக்கும். குழந்தைய பெத்தெடுக்கிறதுலாம் ஒரு பெரிய ப்ராசஸ் தானே, அந்த வழியெல்லாம் தாங்கிறத விட இப்படி தத்தெடுக்கிறது எவ்வளவோ மேல், நானும் அதையே தான் சொல்லிட்டு இருக்கேன், இப்படி நடக்கும்னு தான் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே ரவி ஸ்ருதியை முறைக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க போய் தான் உனக்கும் எனக்கும் இடையில பிரச்சனை வந்துட்டுருக்கு, அதனால வாயை மூடிட்டு அமைதியாரு ஸ்ருதி அப்படின்னு சொல்றாரு ரவி. இங்கே அண்ணாமலை முத்துக்கிட்ட, நீ எடுத்த முடிவு எப்பயுமே சரியா இருக்கும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் இப்போ எடுத்த முடிவில் எனக்கு உடன்பாடே இல்லை. உங்களோட குழந்தை இந்த வீட்டில் தவழ்ந்து விளையாடணும், அதை நான் தூக்கி கொஞ்சணும்னு ஆசைப்பட்ட நிலமையில இப்படி கிறிஷை தத்தெடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த முடிவில் எனக்கு சந்தோஷமே இல்லை அப்படின்னு அண்ணாமலை நேருக்கு நேராக முத்துக்கிட்ட சொல்லிடுறாரு. உடனே விஜயா மீனாவை பார்த்து, எனக்கு நல்லாவே தெரியுங்க, இது எல்லாமே இந்த மீனாவோட வேலையாக தான் இருக்கும், அவள் தான் முத்துக்கிட்ட சொல்லி இப்படி அந்த பையனை தத்தெடுக்கலான்னு ஏதோ ஒரு திட்டம் போட்டு தான் இப்படி ரெண்டு பேரும் செஞ்சிட்ருக்காங்க. இவங்களுக்கே படுக்கிறதுக்கும் தங்குறதுக்கும் ஒரு ரூம் இல்லை, இவன் என்னடானா மாடியில் படுக்கிறான், இவன் என்னடானா ஹாலில் படுக்கிறான், இதில் இவங்கள மாதிரியே இன்னொரு பையனை வேற கூப்பிட்டு தத்தெடுத்துட்டு வந்து வளர்க்க போகிறாங்களாமா, நல்லா தான் இருக்க போகுது இவங்க கதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே முத்து அண்ணாமலை கிட்ட, அப்பா இது எங்களோட முடிவுன்னு தான் நான் சொன்னேன். உங்கள் யார்கிட்டையும் அந்த பையனை நாங்கள் இங்கே கூப்பிட்டு வரோம், அவனை நாங்கள் வளர்க்க போகிறோன்னு பர்மிஷன் எல்லாம் கேட்கல, இன்ஃபர்மேஷன் தான்ப்பா கொடுத்தோம். அதனால் எங்கள் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்ல உடனே மீனா, இல்லை மாமா கோயிலில் போயிட்டு நாங்கள் சீட்டு குலுக்கி போட்டு பார்த்ததுலேயும் வேண்டாம் தான் மாமா வந்துச்சு. உடனே உங்கள் பையன்கிட்ட இந்த முடிவை நீங்கள் எடுக்க வேண்டாம், இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்லவே வேண்டாம்னு நான் சொன்னேன். ஆனால் உங்கள் பையன் முத்து தான் கேட்காம கண்டிப்பாக கிருஷ்ண நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், நாம தான் இனி கிருஷ்ண வளர்க்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு உங்ககிட்ட சொல்லிட்டாரு மாமா, எனக்கும் இதில் விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து, உனக்கு விருப்பம் இல்லாமல் தான் காரில் வரும்போது கிருஷ்ண நாமளே வளர்ப்போன்னு சொன்னியா? உனக்கு விருப்பப்பட்டு தானே கிருஷ்ணன் நம்ம வீட்டில் இருக்கணும், அவனுக்கு நீ தாயாக இருக்கணும்னு ஆசைப்பட்ட, அப்புறம் ஏன் மீனா அப்படி மாற்றி மாற்றி பேசுகிற? அந்த சீட்டு போட்ட விஷயத்தெல்லாம் விட்டுரு, உன் மனசுக்கு கிருஷ் உன் கூட இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டல, அதை தான் நான் செஞ்சு கொடுக்கணும்னு நானும் விருப்பப்படுறேன், நீ கொஞ்சம் அமைதியாரு, நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. இங்கே அண்ணாமலை முத்துவுக்கு எவ்வளவோ எடுத்து சொல்ல பார்க்குறாரு. ஆனால் முத்து யார் சொல் பேச்சையும் கேட்க தயாராகவே இல்லை. நான் எடுத்த முடிவு தான் கடைசி, கண்டிப்பாக கிருஷ்ண நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நாங்கள் தான் வளர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த ரோஹிணிக்கு கோபம் தாங்கவே இல்லை. ஏன் பையனை கூப்பிட்டு வந்து வளர்க்குறதுக்கு இவங்க யாரு? இவங்க எதுக்கு தேவையில்லாமல் கிருஷை பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்காங்க? முதல்ல இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கிருஷையும் எங்கள் அம்மாவையும் பேச விடாமல் செய்யணும். கிருஷோட அம்மா நான் இருக்கும்போது இவங்க எதுக்கு கிருஷை பார்த்துக்கணும், இவங்க எதுக்கு கிருஷை வளர்க்கணும்? கொஞ்சம் கூட மீனாவும் முத்துவும் யோசிக்காம இப்படி ஒரு முடிவை யாரை கேட்டு எடுத்தாங்க? என்னோட பையன் கிருஷ் கூட சேர்ந்து சந்தோஷமா பிறந்த நாளை கொண்டாடலான்னு போனா நான் என் பையன் கூட கேக் வெட்ட முடியாமல் செஞ்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் அவனை வச்சு கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடிட்டு இங்கே வந்து இப்படி ஒரு முடிவையும் சொல்லிட்டு இருக்காங்க. மீனாவையும் முத்துவையும் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு கோவத்தில் அங்கே போன ரோஹிணி இங்கே முத்து பேசிட்டு இருக்கிறத கவனிக்கிறாங்க. உடனே முத்து, அப்பா நாளைக்கே போய் கிறிஷோட பாட்டிக்கிட்ட பேசி கிறிஷை இங்கேயே கூப்பிட்டு வந்து நாங்களே படிக்க வச்சு அவனை பெரிய ஆளாக வளர்த்து நல்லா ஆளாக்கி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குப்பா. கிறிஷ் ரொம்பவே பாசமான பையன்ப்பா, அவன் இங்கே வந்தால் அவங்க எல்லார்கிட்டையும் நல்லா பேசி பழகிடுவான், உங்களுக்கும் கண்டிப்பாக கிறிஷை பிடிக்கும் அப்படின்னு கிறிஷுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு முத்து. இதை கேட்டுட்டு இருந்த ரோகிணி, ஆமா முத்து, நீங்கள் யாரு கிறிஷுக்கு வாழ்க்கை கொடுக்கவும் கிறிஷோட படிப்பு செலவெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கும் மீனாவுக்கும் என்ன உரிமை இருக்குது? கிறிஷோட அம்மா நான் இருக்கும்போது என்னை மீறி நீங்கள் இதெல்லாம் செஞ்சிருவீங்களா? அது மட்டும் இல்லை, கிறிஷ் என்னோட பையன், அவன் மேலே எனக்கு இல்லாத உரிமை உங்களுக்கு மட்டும் எங்கேருந்து வந்தது? கிறிஷோட அம்மாவாக இருக்கிறன்னா கிறிஷுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன். சும்மா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்த நீங்கள் என்னடானா கிறிஷை தத்தெடுக்க போறேன்னு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. கிறிஷ் மேலே உரிமை கொண்டாட உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஷை தத்தெடுக்க நீங்கள் யாரு?
உங்களுக்கு என்னதான் உரிமை இருக்குது, இல்லை தகுதி தான் இருக்கா? கிறிஷோட அம்மாவாக இருக்கிற நான் எல்லாத்தையும் பார்த்துப்பேன் அப்படின்னு கோவத்தில் எல்லாரும் முன்னாடியும் உண்மையை போட்டு உடைக்கிறாங்க ரோகிணி. முத்து மேலேயும் மீனா மேலேயும் அதிகமாக கோவப்பட்ட ரோஹிணி என்ன பேசுகிறோம், யார்கிட்ட என்ன சொல்கிறோம் அப்படின்னு கூட தெரிஞ்சுக்காம கோவத்தில் உண்மை எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா புட்டு புட்டு வைக்க இப்படி ரோஹிணி பேசிட்டு இருக்கிறத கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பெரிய அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இங்கே முத்து என்ன பண்ணனே தெரியாமல் மீனாவை பார்க்க உடனே விஜயாவால் தாங்கிக்க முடியல. ஏ ரோஹிணி அப்படின்னு சத்தமாக கூப்பிட்டுட்டு என்ன பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதா, உண்மையாவே அந்த கிறிஷ் உன்னோட பையனா அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியில நிக்கிறாங்க. விஜயா இப்படி சத்தமா கேட்ட உடனே தான் ரோஹிணிக்கு புரியுது. ரொம்ப கோவத்துல இப்படி உண்மை எல்லாத்தையும் என் வாயில இருந்தே இந்த முத்து வெளியில வர வச்சுட்டாரே, இப்படி நான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா புட்டு புட்டு வச்சு உளறிட்டேனே அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்ட ரோஹிணிக்கு என்ன பண்ணனே தெரியல. இப்படி எல்லாரும் முன்னாடியும் என்னையே மறந்து உண்மையை சொல்றதுக்கு காரணமே இந்த முத்துவும் மீனாவும் தான். என் பையன் கிறிஷ என் முன்னாடியே இப்படி இந்த முத்து தத்தெடுத்து வளர்க்க போறேன்னு சொன்னா என்னால் எப்படி தாங்கிக்க முடியும்? அந்த கோவத்துல தான் என்னை மறந்து இப்படி உண்மையை சொல்லிட்டேனே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. இதை பார்த்த மனோஜ், ஏ ரோஹிணி, இவ்வளோ பெரிய உண்மையை எங்ககிட்ட மறைச்சிட்டியா? அப்போ கிறிஷ் உன்னோட பையன்தானா? முத்து என்னவோ அந்த கிறிஷை நாங்களே வளர்த்துக்கிறோன்னு சொல்ல போய் இப்போ உண்மையை உளறிட்ட போல. இப்படிப்பட்ட உண்மையெல்லாம் மறைச்சி என்னை கல்யாணம் பண்ணி ஏன் என் வாழ்க்கையை கெடுத்த அப்படின்னு கேட்குறாரு மனோஜ். உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட விஜயா முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இந்த ரோஹிணியை நம்பி நான் மட்டும் இல்லாமல் மனோஜும் ஏமாந்து போய் நிற்கிறானே, இவ பெரிய ஆளுன்னு நினச்சா பெரிய பணக்காரின்னு நினச்சா ஒரு பையனுக்கு அம்மாவால இருந்திருக்கா. இந்த ரோஹிணியை பற்றி சரியாக விசாரிக்காம இந்த உண்மையெல்லாம் தெரியாம என் பையனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் மனசு வேதனைப்படுறாங்க விஜயா. அந்த கோவத்தை ரோஹிணி மேலே காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ரோஹிணிக்கு என்ன செய்யணும்னு தெரியல. நானே கோவப்பட்டு உண்மை எல்லாத்தையும் சொல்லி இப்படி எல்லாரும் முன்னாடி வசமாக மாட்டிக்கிட்டேன். இப்போ என்ன பதில் சொல்லி இவங்களை சமாளிக்கிறது, இல்லை இவங்களை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு ரோஹிணி இங்கே விஜயாவை கூட பார்க்க முடியாமல் என்ன செய்யனே தெரியாமல் இங்கே தலை குனிஞ்சு அழுதுகிட்டே இருக்க. இதை பார்த்துட்டு இருந்த முத்து, ஏமா பார்லலம்மா, உண்மையாகவே நீ தான் கிறிஷோட அம்மாவா? அப்படி உண்மையாகவே கிறிஷோட அம்மாவா இருந்திருந்தா நீ இந்த மாதிரியெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டியே. நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? உன் பையன் கிறிஷை இப்படி உங்கள் அம்மா கூட தனியாக விட்டுட்டு நீ வந்து சந்தோஷமா மனோஜ் கூட இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கியே, உன்னால மட்டும் எப்படிமா முடியுது? நீ இப்படி செய்வன்னு நாங்களாம் எதிர்பார்க்கவே இல்லை. கிறிஷோட ஏக்கத்தை பார்த்து நாங்களே அவனை இங்கே கூட்டிகிட்டு வந்து வளர்க்கலான்னு முடிவெடுத்தோம். ஆனால் உனக்கு அப்படி தோணலைல்ல. ஏன்னா பொய் சொல்லி உனக்கு ரொம்ப பழக்கமாயிருச்சு. அடுத்தவங்கள ஏமாத்துறது உனக்கு ரொம்ப ஈஸியால இருக்குது. அதனால தான் உன் பையனோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம உன் வாழ்க்கை தான் பெருசுன்னு இப்படி மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்க அப்படின்னு முத்துவும் மீனாவும் கோவத்தில் ரோஹிணியை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே ஸ்ருதி ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இந்த ரோஹிணி இப்படிப்பட்டவங்களா? இவங்க நல்லவங்க, நிறைய படிச்சிருக்காங்க, பெரிய பணக்காரங்கன்னு நினச்சா இப்படி ஒரு பையனோட அம்மாவா இருந்து எல்லாரையும் ஏமாத்திருக்காங்களே, இப்படி செய்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு இன்னொரு பக்கம் ஸ்ருதி மனசுல நினைக்கிறாங்க. ஆனால் விஜயா, நான் இதுக்கு ஒரு முடிவெடுக்கிறேன் அப்படின்னு சொல்ல விஜயா சொன்ன இந்த ஒரு வார்த்தையால் என்ன பண்ணனே தெரியாமல் ரோஹிணி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே விஜயா ஆண்டி என்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க, என் வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம எல்லாரும் முன்னாடி என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியலையே அப்படின்னு அடுக்கடுக்கான பொய்களை சொல்லி வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்த ரோஹிணி அவங்களே எல்லா உண்மையும் சொல்லி வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் வசமாக மாட்டிக்கிட்டு பயந்து போய் நிற்கிறாங்க.